குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் விஸ்வநாதன், வயது 66, இடம் கிராத்தூர் நித்திரவிளை. காரணம் தெரியவில்லை. பெயர் கிருஷ்ணகுமார், வயது 42, இடம் புதுக்காடுவெட்டிவிளை தக்கலை. காரணம் திருமணமாகாத ஏக்கத்தில். பெயர் ஆறுமுகம், வயது 40, இடம் செண்பகராமன்புதூர் ஆரல்வாய்மொழி. காரணம் கடன் பிரச்சனையினால். பெயர் செல்லப்பா பிள்ளை, வயது 56, இடம் வடிவீஸ்வரம் கோட்டார். காரணம் தெரியவில்லை. பெயர் பினோட்சன், வயது 28, இடம் கோழிவிளை களியக்காவிளை. காரணம் குடும்ப தகராறு காரணமாக. பெயர் ஸ்டீபன், வயது 36, இடம் கரும்பாட்டூர் சாமிதோப்பு. காரணம் குடும்ப தகராறு காரணமாக. பெயர் முருகன், வயது 41, இடம் அக்கரை சுசீந்திரம். காரணம் மனைவி பிரிந்து சென்ற விரக்தியில். பெயர் கமலம், வயது 72, இடம் வெள்ளியாகுளம்கரை குளச்சல். காரணம் தெரியவில்லை. பெயர் பூங்கனி, வயது 52, இடம் வடக்கு குண்டல் kanyakumari. காரணம் கடன் பிரச்சனையினால். பெயர் சந்திரன், வயது 51, இடம் ஆதலவிளை மருங்கூர். காரணம் கடன் பிரச்சனையினால். பெயர் அருண், வயது 32, இடம் தும்பவிளாகம் நித்திரவிளை. காரணம் விபத்தில் நண்பர் இறந்த துக்கத்தில். பெயர் டேவிட் நீல்ஸ் பொன்சுந்தர், வயது 52, இடம் ஈஞ்சவிளை பள்ளியாடி. காரணம் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக. பெயர் அந்தோணி பிள்ளை, வயது 69, இடம் இணையம் தேங்காப்பட்டணம். காரணம் தெரியவில்லை. பெயர் ஹிமாலட்சுமி, வயது 16, இடம் கண்ணுமாமூடு பளுகல். காரணம் இன்ஸ்டாகிராமில் மூழ்கி கிடந்ததை தாயார் கண்டித்ததால்.